Hello viewers, Baakiyalakshmi today episode. Iniya கோபியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்க என்ன பாக்கியாக்கா ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டாங்களா அப்படின்றல சொல்லி பேசுகிறாங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு நோட் பண்ணுறதுலலாம் எல்லாரும் கரெக்டாக இருங்க அப்படின்ட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என்னக்கா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி சொல்லுவாங்க? எப்போ பார்த்தாலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு இதை பற்றி மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் வேலை என்னவோ அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களான்றாங்க. எப்போ பார்த்தாலையும் அடுத்தவங்களோட விஷயத்தை இது மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாக்கியை திட்டி விட்டுருவாங்க. அக்கா ஏதோ நாங்கள் தப்பு பண்ணுற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. ஆமாம் இங்கே பாருங்க, அந்த வீட்டை பற்றியெல்லாம் இனி பேச வேண்டான்றாங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோவமாக திட்டி விட்டுருவாங்க. சரிங்கக்கா எங்கள் வேலை என்னவோ நாங்கள் அதை பார்க்குறோன்றாங்க. ஏதாச்சும் ஒன்று பேசணும் அப்படி இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு வாங்க. கோவப்படாத வேற என்ன பண்ணுவாங்க, போங்க அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருவாங்க. செல்வி இருந்துட்டு என்னக்கா நீங்கள் அந்த ராதிகாக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உடனே செல்வி, ராதிகா நல்லவங்க தான் சரியா, கோபியை கல்யாணம் பண்ணிட்டு படாத கஷ்டமெல்லாம் பட்டுட்டு இருக்காங்க, சந்தோஷமா இருக்கலாம்னு அவங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனா அந்த மனுஷன் சந்தோஷமா பார்த்துக்காத அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ராதிகா பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்தா அவங்க படுற கஷ்டங்கள் நம்மளுக்கு தெரியும் அப்படின்றாங்க. ஆனாலும்க்கா நீ பண்றதெல்லாம் எல்லாமே தப்பு. நான் என்னடி தப்பு பண்ணேன்? இல்லை நீ எதுக்காக இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்குன்னு எனக்கு புரியல. நீ இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்காதுன்னு எத்தனை டைம் சொல்லியிருக்க. ஏ செல்வி நான் ஒன்றும் தப்பாலாம் போகல சரியா, நான் கரெக்டாக தான் இருக்கேன் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீடெல்லாம் காலி பண்ணும்போது மயூ ஃபீல் ஆகுறாங்க. மம்மி இந்த வீட்டை நம்ம காலி பண்ணி தான் ஆகணுமா, கடைசி வரைக்கும் டேடி வரவே இல்லைல்ல அப்படின்றாங்க. இங்கே பாரு மையம், இனியே நீ அவரை பற்றி யோசிக்க வேண்டாம். ஏன்னா அவருக்கு நம்ம மேலே அக்கறை இல்லாத போது நாம ஏன் அவரை நினைக்கணும்னு சொல்லு, நினைக்க வேண்டாம், நம்மளுக்கு வேண்டாம் யாருன்றாங்க. இந்த ஒரு நைட் நீங்கள் ஸ்டே பண்ணிட்டு வரேன், அம்மா நீ கூட்டிகிட்டு கிளம்ப மாட்டேன். பொருளெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு ராதிகா அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இனிய வீடியோ கால் பண்ணி, மம்மி இங்கே பார்த்தீங்களா கோவிலெல்லாம் காமிக்கட்டுமா, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் சரியா, சொந்தக்காரங்க வந்தாங்களா? ஆமாம் வந்தாங்க. சரி நீ உன் அப்பா கிட்ட கூட ரூமுக்கு போயிட்டாங்க குடுன்னு சொன்ன ராதிகா வீடு காலி பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை பற்றி சொல்லுன்னு கொடு. அம்மா ரூம் போயிட்டாங்கன்றலே சரி போயிட்டு ஃபோன் பண்ண அப்படின்னுவாங்க. அப்புறம் கோபி அங்கேருந்து போன உடனே பாட்டி இது மாதிரி அம்மா கால் பண்ணி ராதிகா வீடு கால் பண்ணுறதா சொன்னாங்க, டேடி கிட்ட கொடுக்க சொன்னாங்க. டே செல்லியா அடுத்து உனக்கு ஃபோன் அடிப்பா, யாருமே ஃபோன் எடுக்காதீங்க, அவ சந்தோஷமா அவ போட்டோம், அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கிருந்து கிளம்பணுன்றாங்க. அம்மா ஏதாச்சும் நினைக்க போகிறாங்க பாட்டி, ஃபோன் எடுக்காதுன்னா எடுக்காதுன்னு வாங்க. என்ன இப்போ தானே சொன்னேன் இவளுக்கு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிய கோவப்படுறாங்க. அத்தை இது எடுக்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, அத்தையை பற்றி எனக்கு தெரியும், அத்தை ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியலன்ட்டு பாக்கிய கோவப்படுறாங்க. செல்வி கடைக்கு போயிட்டு வந்து அக்கா ராதிகா இன்னும் போவே இல்லையாட்டுங்குதுக்கா, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, கோபி சாருக்காக வெயிட் பண்ணுறாங்க போலன்னுவாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு நான் வரையறன்ட்டு போகிறாங்க. அக்காவை புரிஞ்சிக்க முடியல, ஏன்னா அவங்க வாழ்க்கையவே பங்கு போட்டு ஒருத்தருக்காக இந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்கன்னு ஜெனிக்கிட்ட பேசுகிறாங்க. ஆண்டி அப்படிதான், ஆண்டி நல்ல மனசுக்கு அவங்க நல்லா இருப்பாங்கன்றாங்க. அதுக்கப்புறமா ரூமில் போயிட்டு ராதிகாவை தேடுறாங்க. பார்த்தா ராதிகா படுத்துட்டு இருப்பாங்க கீழே. உடனே பாக்கியா இங்கே ரொம்ப அழுக்கா இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும், என்னாச்சு? இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு நைட் இருக்கலான்னு இருந்தேன், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன் நான். சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சரி உங்களுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கு, சாப்பாடுங்க சாப்பிடுங்கன்றாங்க. எதுக்கு பாக்கியா? சாப்பிடுங்க ராதிகான்றாங்க. இதே மாதிரி ஒரு டைம் எனக்கு எடுத்துட்டு வந்தீங்க ஞாபகம் இருக்கா? எல்லாம் ஞாபகம் இருக்குது, மறக்க முடியுமா? வாழ்க்கையை அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாதுன்றாங்க. இங்கே பாருங்க, நான் கோபியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டல. இங்கே பாருங்க ராதிகா, பழைய விஷயங்களை நம்ம பேச வேண்டாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படுறீங்க, சாப்பிடுங்கன்ட்டு சமாதானமாக பாக்கியா பேசுகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.